ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் கழித்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற இந்த செடி கொடிக்கு மத்தியில் நிறைய புல் முளைச்சிருக்குன்னு சொன்னேன்ல, அதை ஒரு நாள் க்ளீன் பண்ணணும்னு சொன்னேன்ல, அந்த க்ளீனிங் வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்த்திங்களா எவ்வளோ புல் இருக்குன்னு. நம்ம க்ளீனிங் பண்ணதுக்கு தேவையான கருவிகள் ரெடி. களைக்கரண்டி, அருவாள், அடுத்து என்ன விளக்குமாறு தூத்து அள்ளதுக்கு. சரி, நம்ம நம்ம வேலையை செய்ய தொடங்கலாமா? இந்த இடம் ஃபுல்லாக எவ்வளோ புல் முளைச்சிருக்கு பாருங்கள். எங்கள் ஏரியாவில் யார் வீட்லேயும் இப்படி புல் முளைக்காதுங்க. எங்கள் வீட்டில் இப்படி புல் நல்லா முளைச்சிரும். நிறைய நல்லா முளைச்சங்கப்புறம் அதை நான் க இப்படி தான் களையெல்லாம் நல்லா பறிப்பேன். ஏன்னா சின்னதாக இருக்கும்போது அதை பறிக்க முடியாது. கொஞ்சம் பெருசாகிட்டுனா எங்கள் வீட்டுக்கிட்ட நிறைய ஆடுகள் வரும், அதுக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வளர்ந்தங்கப்புறம் தான் இப்படி மொத்தமாக பறிப்பேன். எவ்வளோ இது வருது பார்த்தீங்களா? ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ண, சுத்தப்படுத்தணும், இல்லைன்னா காடு மாதிரி உயரமாக வந்துடும். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனாலும் சரி பண்ணால் ஈஸியாக இருக்கும். இதை மட்டும் நான் சுத்தப்படுத்துறதுக்கு எனக்கு குறைஞ்சது ரெண்டு மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை வெட்டி வெட்டி எடுத்தேன். ரொம்ப வேர்த்து ஊற்றிச்சு. ஆனாலும் என்ன பண்ண, நம்ம தான் நம்ம வீட்டை சுத்தப்படுத்த முடியும். அப்போ தான் யோசித்தேன், இப்படி இவ்வளோண்ட இடத்த நம்ம சுத்தப்படுத்தி அந்த களை பறிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. விவசாயம் பண்ணுறவங்க அந்த வெயிலுக்குள்ளே நின்று எப்படி தான் பண்ணுவாங்களோ, நம்ம சாப்பாட்டுக்காக அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த விவசாயம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து யோசித்து பார்த்தேன். சரி, நம்ம ஒரு நாள் தானே, மாதத்துக்கு ஒரு நாள் தானே செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். பார்த்திங்களா எங்கள் க தென்னை வளர்ந்தது பார்த்திங்களா? தென்னை பறித்தாங்க, பறித்த வீடியோ உங்களுக்கு நான் போட்டேன்ல, அந்த தென்னை இன்னும் இருக்குது, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்துருக்கு. அது நல்லா முத்துனங்கப்புறம் இன்னும் அதை பறிக்கலாம். பார்த்திங்களா இது மிளகாய் செடி. இந்த மிளகாய் செடி சுற்றி ஃபுல்லாக புல் முளைச்சி போய் இருக்குது. அதை எல்லாத்தையும் அப்புறப்படுத்தணும். ஒரே ஒரு மிளகா தான் இப்போதைக்கு இருக்குது. இந்த வேலை செய்யும்போது முழுக்க முழுக்க என் கூட இருந்து எனக்கு கம்பெனி கொடுத்தது நம்ம கிவி தான். அப்பப்போ ஊடையில் அதில் தெரியும், பார்த்துக்கோங்க. எனக்கு இது செய்யும்போது ஒரு திருக்குறள் ஞாபகம் வந்தது.
சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. திருக்குறள் அப்படி ஒன்று இருக்குது, உழவு தொழில் சிறப்பை பற்றி. இந்த உலகம் பல தொழில் பின்னாடி இருக்குது. ஆனால் இந்த உலகமும் விவசாயத்தை சுற்றுது அப்படின்னு சொல்லிட்டு இதனுடைய பொருள். விவசாயத்தால் தான் இந்த உலகம் சுழலுது அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய பொருள். அதனால் எல்லா தொழில்லையும் முதன்மையானது தலை போன்றது எதுன்னா உழவு தொழில் தான். எல்லா தொழிலும் நடக்கும். ஆனால் அந்த தொழில் செய்கிறவங்களுக்கு உணவு கிடைக்கிறது இந்த உழவு தொழில் மூலமாக தான். உயிர் வாழ்வதற்கு தேவையான உணவு கிடைக்கிறது உழவு தொழில் மூலமாக தான். ஒரு இப்போ இந்த முக்குக்குள்ளே ஆரஞ்சு மரம் தன்னால் ஒரு நாலு இது முளைச்சிருக்கு. அதில் முள் இருக்கும். எனக்கு ஒன்று போதும். எனக்கு என் தலைக்கு மேலே அந்த உயரமாக வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா, இதுதான் ஆரஞ்சு மரம். அது பக்கத்து பக்கத்துலேயே ரெண்டு மூணு இருந்தது. அதை தான் நான் அருவாளை வச்சு நல்லா வெட்டி அப்புறப்படுத்திட்டேன். அடுத்து இந்த பாருங்க நடமாடுற இடத்துல இது என்னன்னு தெரியுதா? தூதுவளை இலை, தூதுவளை செடி. அது பெருசாக கொடியாக வளரும், நிறைய முள் இருக்கும். அதனால் அதையும் வெட்டி அப்புறப்படுத்துகிறேன். நம்ம கிவியை பார்த்திங்களா, நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கு. உட்காந்து ரொம்ப டயர்டாக இருந்தது, நிற்க முடியல. அதனால் ஸ்டூல் போட்டு உட்காந்தே உட்காந்த இடத்துல பைய பைய அப்படி நான் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நல்லா வேக்குது. எப்போ அந்த விவசாய நிலத்தில் விவசாயிகள்லாம் எப்படி கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் இவ்வளோ சின்ன வேலையை செய்யும்போது தான் தெரியுது. விவசாயத்தெல்லாம் நம்ம வளர்க்கணும். விவசாயம் இருந்தால் தான் நம்ம நல்லா சாப்பிட முடியும், உயிர் வாழ முடியும். விவசாயம் அழிஞ்சிராமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக நிறைய பேர் விவசாய நிலத்தில் விவசாயம் செய்ய புறப்படணும். உட்கார்ந்த இடத்துல உட்காந்துக்கிட்டே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு வழியாக எல்லாத்தையும் ஓரளவுக்கு வெட்டியாச்சு. இனி அது தூற்று அள்ளணும்ல, அதை தான் செஞ்சிட்ருக்கேன். நல்லா தூற்று அதை அள்ளிடுவோம். பார்த்திங்களா இவ்வளோ இது இருக்குது பார்த்திங்களா, புல் நிறைய இருக்குது. இப்போ அதை நம்ம வீட்டுக்கு வருகிற ஒரு ஆட்டுக்கு போட போகிறோம். சரியாக வேர்த்து ஊற்றுது. ஆனால் ஒரு திருப்தி. வீட்டை உள்ள புல்லெல்லாம் பார்த்திங்களா நல்லா அப்புறப்படுத்தியாச்சு. முதல்ல எப்படி புதர் மாதிரி இருந்தது, அதை நல்லா அப்புறப்படுத்தியாச்சுன்னு சொல்லிட்டு ஒரு திருப்தியாக இருக்குது. இந்த நம்ம கருப்பன் வந்துட்டான். வா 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 வந்து சாப்பிடு வந்தா. இந்தா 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 உனக்கு தான் ரெடி ஆகிட்டு. இதை ஒரு நிமிஷம் உள்ளே விட்டால் போதும், அவ்வளோத்தையும் தின்று இருக்கிற செடியெல்லாம் தின்றும். அதனால தான் நம்மளே அதை அப்புறப்படுத்துகிறோம். நல்லா கொத்தி களை எடுத்து போட்ட மாதிரி போடுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.